நண்பர்களே, மறக்காமல் ஹெட்செட் போட்டு கேளுங்க, அப்போ தான் ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு தெரியும். நான் உங்கள் கருணா ஆடியோஸ். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒனுக்கு முன்னாடி, ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்புக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சேம் ஒரு டிராக்டருக்கு செஞ்ச செட்டு, அதே செட்டை பார்த்துட்டு எனக்கு அதே காம்போவில் வேணும், அதே மாதிரியே வேணும்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்தாங்க. டிராக்டருக்கு நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். Front volume, bass, treble and பகாரி player நம்ம use பண்ணியிருக்கோம். இன்டீரியர் பார்த்திங்கன்னா பிஸ்மியோட அதில் அந்த செட்டில் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் பிஸ்மியோட forty four forty cut board power amp நம்ம use பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து யூஎஸ்பி போர்டு வந்து ஒரு five watt regulator plus bass treble பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்மியோட ஏடிசி எஸ்எம்டி கம்பெனி போட்டு ஏடிசி பிடி தான். ஒயரிங் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒயரிங் கொஞ்சம் நீட்டாக பண்ணியிருக்கேன். நம்மள்ட்ட மேக்ஸிமம் வர்ற செட்டு பார்த்திங்கன்னா stereo ஆம்பு வண்டி செட்டு தான். டாட்டா ஏசி, டிராக்டர் இந்த மாதிரி ஆம்பு தான் நம்மள்ட்ட வந்து அதிகபட்சமாக சர்வீஸ் ஆனாலும் சரி, இல்லை அசம்பிள் ஆனாலும் வந்துகிட்ருக்கு. ஓரளவுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நண்பர்களே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே.
மூடாத ஜன்னல் ஒன்று பார்த்து.